வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Piramal Pharma. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால ப்ரையாரிட்டி எடுத்து இப்போ அனலைஸ் பண்றோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி ஐம்பத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி தொண்ணூத்தி ஏழுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டா இருக்கு, சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் மாடரேட்டா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கொஞ்சம் லோவா இருக்கு, one point one. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது expensive valuation two sixty seven, இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இந்த இடத்துல நம்ம கவனத்தில் இருக்கணும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ வந்து நமக்கு இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்காக கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பிபியை பொறுத்த வரைக்கும் த்ரீ பாயிண்ட் த்ரீ இருக்கு. சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். Beta score point eight seven வருது. இது வந்து லெஸ் சென்சிட்டிவிட்டின்னு காட்டுது. ஆனால் ஃபார்மா இண்டஸ்ட்ரி, ஃபார்மா கம்பெனிங்கும் போது நமக்கு வந்து ஹை சென்சிட்டிவிட்டியை தான் நம்ம வந்து கருதுறோம். இப்போ ட்ரெண்ட் லைனில் பா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது எயிட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே குவார்ட்டர்ல வந்து ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரெவென்யூல இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது quarterly revenue one point one percent increase ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க மைனஸ் எண்பத்தி ஒன்று புள்ளி ஏழுன்னு போயிருச்சு. இது போன குவார்டரை காட்டும் நூற்றம்பது பர்சன்ட் கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸும் மைனஸ் ஜீரோ புள்ளி ஆறுன்னு வந்துருச்சு. இதுவும் போன குவார்டரை காட்டும் நூற்றம்பது பர்சன்ட் கம்மியாக எடுத்திருக்கிறாங்க.
இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னாக்க பாயிண்ட் செவன் இருக்கு. இது போன குவார்டர் கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. Point seven point seven stagnate ஆயிருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிறோம், எப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸ் வந்து ஸ்டாக்னேட், இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டிசம்பர் மாசமும் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் மார்ச் மாசம் கொஞ்சம் ஹைக் பண்ணிட்டு எகைன் திருப்பி ஜூன் மாசத்துக்கு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தோரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபத்தி மூணு பர்சன்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ அறுபத்தி ஒன்று புள்ளி முப்பது, ஃபேர் பிரைஸ் முப்பத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் நூத்தி தொண்ணூத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஆறு புள்ளி பன்னெண்டுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். யூஸ்வலா நம்ம ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவை ரெசிஸ்டன்ஸை அசியூம் பண்ணக்கூடியது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு. ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு வரும்போதே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகும். இப்போ இவன் இதை தாண்டி தான் போயிருக்கிறான். சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்க, இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் உடச்சு மேலே எடுத்துட்டு நாலு நாலு புள்ளி அஞ்சு அஞ்சுன்னு எடுத்துட்டு போவாங்க. எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சுன்னா அதையும் கூட தாண்டி போவாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இந்த இடத்துல நம்ம கவனமா இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் ஜீரோ புள்ளி எழுபத்தி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஜீரோ புள்ளி பத்தொன்பதுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற ஜீரோ புள்ளி பதினேழோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு கூட இருக்கு. அந்த ஃபிராக்ஷனை விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுது. இப்போ இந்த ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா நமக்கு ரெண்டு வாய்ப்பு. ஒன்று, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே சமயத்துல கியூ ஒன் வந்து மைனஸ் அறுபத்தி ஒண்ணுன்னு வந்துருச்சு. அதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால சப்சிக்வெண்டா கீழே இறக்காம மேலேயும் ஏத்தாம அந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப இவன் வந்து ட்ரேடர்ஸ் தான் இந்த இடத்துல முடிவு பண்ணுவாங்க, கீழே பிரேக் பண்ணுமா இல்லாட்டி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கட்டுமா அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மார்க்கெட்டை வாட்ச் பண்றதுல தான் இருக்கும். இப்ப இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம பார்க்கும்போது புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா நாற்பத்தி அஞ்சுல இருந்து அறுபத்தி நாலு, இப்போ இவன் இதை காட்டிலும் மூணு மடங்கு கூட தான் இருக்கிறான். அப்போ நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சஸை பார்ப்போம். இந்த ஆர் ஒன்ங்கிறது நூற்றி தொண்ணூற்றி நாலு, இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட். அப்போ இந்த மிட் பாயிண்ட் இரநூத்தி இருபத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு, லோ இரநூத்தி இருபத்தி மூணு, ஹை இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. அப்போ இந்த ஆர் ஒன் நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து சப்போஸ் இவன் சைடு வேஸ்க்குள்ளே சுத்த போறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து இரநூத்தி இருபத்தி மூணுங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே சுத்தலாம். சம்டைம்ஸ் மேலே எடுத்துட்டு போனாக்க இதோட மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். மோஸ்ட்லி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். இல்லை நான் கரெக்ஷன் லீடு எடுக்க போறேன்னாக்க நூத்தி தொண்ணூத்தி நாலு உடைச்சு இவன் கீழேயும் போகலாம். சரி, இப்ப இந்த ரேஞ்சை விட்டு கீழே இறங்கினான்னா என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். பிபியோட டாப் நூத்தி நாற்பத்தி எட்டு, அதுக்கு கீழேன்னா பிபி நூத்தி பத்து. சப்போஸ் ஆர் ஒன்னு கீழே பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க நூத்தி நாற்பத்தி எட்டு நூத்தி பத்து அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சஸ்ல நம்ம கவனமா இருக்கணும். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணி மேலே எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதை உடைக்கும் போது நம்ம கவனத்துல இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு முன்னூத்தி பதிமூணு வரைக்கும் இருக்கு. டெக்னிக்கலா நம்ம இந்த சைடு மிட் பாயிண்ட்லாம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இது இப்படி இருக்கு. இதை நம்ம இப்போ வந்து ஹைட் பண்ணுவோம். ஹைட் பண்ணிட்டு ஃபிபினாசி என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல இருந்து இது ஒரு சைக்கிள் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த சைக்கிள்ல இருந்து எடுக்கும்போது இவன் one point six one eight வரைக்கும் போயிட்டு இப்ப கரெக்ஷன் வரான். இப்ப கரெக்ஷனுங்கிறது ஒன்னுல நிக்கிறான். பாயிண்ட் சிக்ஸ் ஒன் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தான்னா ஒன் பாயிண்ட் நூத்தி நாற்பத்தி அஞ்சு, பாயிண்ட் த்ரீ வரைக்கும் பாயிண்ட் த்ரீ எயிட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தான்னா நூத்தி பதிமூணு. இந்த ரேஞ்சை இது காட்டிக்கிட்டு இருக்கு. இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கிறோம். இப்ப நம்மளுடைய ரேஞ்சஸை பார்ப்போம். பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு, இங்க நமக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு. பாயிண்ட் த்ரீ எயிட்னா நூத்தி பதிமூணு, இங்க நமக்கு நூத்தி பத்து அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ மோரார்லெஸ் இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. மூணு ரூபா டிஃபரன்ஸ்ல ஈக்குவலா இருக்குன்னு நம்ம பாக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, எய்தர் இந்த சைடு வேஸ்க்குள்ளே சுத்திட்டு இருக்கணும், இல்ல ட்ரேடர்ஸ் கரெக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா இங்க கரெக்ஷன் எடுக்கலாம். பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோ இல்லாட்டி பாயிண்ட் ஃபைவோ பாயிண்ட் த்ரீ எயிட்டோ கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி இல்லை நல்லா ரிசல்ட் வரும் அப்படின்னு சொன்னா டூ ஃபார்ட்டி நைனை உடைச்சான்னாக்க நம்ம வந்து கவனத்துல இருக்கக்கூடியது டூ எயிட்டி. இந்த இடத்துல one point six one eight வருது, டூ எயிட்டி ஒரு கவனத்துல இருக்கணும். அதுக்கு மேல போறான்னா த்ரீ தேர்ட்டின் முன்னூத்தி பதிமூணு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.